இது காசுக்காக கூட்டணும் கூட்டணும் கூட்டுமா காசு கொடுத்து யாராவது நம்மளை கூப்பிட்டாங்களா யாருக்காக கூடணும் அண்ணனுக்காக அதனால காசு கொடுத்து நம்மள கூட்டவே முடியாது ஆக்சுவலி வந்து ஒரு ஆறு நாள்ல பிளான் பண்ணோம் இவ்வளோ பேர் வந்து நம்முடைய அண்ணன்கள் நம்ம கருத்தோடு ஒன்று அண்ணன்கள் ஆம்சாங்கனுடைய படுகொலைக்கு சரியான நீதி வேணுன்ற அக்கறையில் வந்த அண்ணன்கள் சகோதரர்கள் சகோதரிகள் எல்லோருக்கும் வந்து மிகப்பெரிய நன்றி நீங்கள் வரலன்னா இந்த நிகழ்வு பெரிய வெற்றி அடைஞ்சிருக்காது ஏன்னா ஆக்சுவலி வந்து எனக்கு பிரச்சனையே இல்லை நான் நிறைய நிகழ்வுகள்லாம் பண்ணியிருக்கோம் அதில் கூட்டம் வரும் வரலன்றத பற்றி நான் எனக்கே யோசிச்சதே கிடையாது ஒரு பத்து பேரும் இப்போ எப்படியும் நீளம் பண்பாட்டு மையம் எந்த நிகழ்வு வச்சாலுமே அதை ஃபாலோவர்ஸ் சில பேர் இருப்பாங்க அவங்க வந்து என்னென்னா நிறைய பேர் வந்து தலித் அப்படின்ற ஒரு வட்டத்துக்குள்ளே மட்டும் இல்லாமல் சமூக நோக்கோடு யாரெல்லாம் வந்து நம்மளோடு சேர்ந்து இணைந்து வேலை செய்ய விருப்பம் இருக்கிறார்களோ அம்பேத்கர் அரசியலை யாரெல்லாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறார்களோ சாதி கடந்து நிறைய பேர் வந்து தொடர்ந்து நம்முடைய நீளம் பண்பாட்டு நிகழ்வில் நிறைய பேர் பங்கெற்றுருக்காங்க அண்டு நிறைய அதில் வந்து இருக்காங்க ஸோ ஆனால் வந்து இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடத்துகிறப்போ அண்ணன் அண்ணனுடைய கொலைக்கு நீதி வேண்டும் அப்படின்ற ஒரு போராட்டம் நிகழிறப்போ சமூக வலைதளங்களில் இது குறித்து பல கேள்விகள் வந்து கேட்கப்பட்டது பல விஷயங்கள் வந்து வாதிக்கப்பட்டது குறிப்பாக எல்லாரும் சொன்னது என்னன்னா கலவரம் வரும் பல முற்போக்குவாதிகள் ரொம்ப அக்கறையோடு எழுதினாங்க என்ன அக்கறை எழுதினான்னா திமுக அரசை திமுக அரசின் மீது குற்றங்கள் நிகழ்த்துவதற்கு அல்லது குற்றம் சாட்டுவதற்கு இந்த நிகழ்வு காரணமாக அமைந்துவிடக் கூடாது இந்த நிகழ்வில் கலவரத்தை உண்டு பண்ணுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது ஆனால் கலவரம் வரும் கலவரம் வரும் கலவரம் வரும் இந்த நிகழ்வில் கலவரம் வரும் எச்சரிக்கையா அப்படின்ற எச்சரிக்கை உணர்வு இந்த நிகழ்வுல யாரும் போய் கலந்துக்க கூடாது அப்படின்ற ஒரு எண்ணத்தில் எழுதப்பட்டதா அப்படின்ற கேள்வி வந்து நமக்கு வந்து ரொம்ப ஈஸியாவே வந்து ஈஸியாவே வந்தது ஸோ அப்படி இருக்கிறப்பதான் நம்ம இந்த நிகழ்வை நடத்துறப்போ வந்து நிச்சயமா வந்து ஒரு பெரிய ஒரு அணிதரல் நிகழணும் அப்படி வந்தாதான் இங்க இருக்கிற ஆட்சி இங்க இருக்கிற ஆட்சியாளர்கள் இருக்கிற நிர்வாகிகள் இங்க இருக்கிற காவல்துறை எல்லாருமே இந்த மக்களுக்கான தேவையை அண்ணன் அண்ணன் அம்சங்களுடைய படுகொலைக்கு சரியான நீதியை பெற்ற தருவரை இந்த மக்கள் ஓய மாட்டார்கள் அப்படின்ற பயம் அவங்களுக்கு வரணும் அப்படின்றதுதான் நம்மளுடைய முக்கியமான பொருட்கள் பயம் இல்லையா அவங்க நம்மளை விமர்சிக்கவே தான் தொடர்ந்து நம்மளை வந்து ஏதாவது பண்ணிட்டே இருக்கிறாங்க முதல்ல வாய்ஸ வந்து இவங்க யாருமே வந்து என்ன பண்ணாங்கன்னா அதோட தனித்துவத்தை இவர்கள் வந்து உணர்ந்து கொள்வதே இல்லை தலித்தோட வெற்றியா இருக்கட்டும் தலித்தோட வாய்ஸா இருக்கட்டும் தலித் அந்த ஒரு இடத்துல வந்துட்டானே தலித் வந்து அவனுடைய திறமைனால முன்னாடி வந்தான்னு சொல்ல மாட்டான் ஒன்னு கோட்டாவில் வந்தான்னு சொல்றாங்க எட்டு மணி அவனுக்கு கோட்டாள் தான் உள்ளவன்ட்டா அப்படின்னு சொல்லுவாங்க அப்படி இல்லைன்னு வச்சுக்க அவனுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் இருக்கிறான் அவனுக்கு பின்னாடி யாரோ ஒருத்தர் நிதி கொடுக்குறான் அவனுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கிறான் வேற ஒரு சித்தாந்தம் வந்து அவங்களை வந்து செயல்படுத்துது நடைமுறைப்படுத்துது எவ்வளவு அயோக்கியத்தனமான பொய்யை என்னுடைய உண்மைக்கு முன்பாக உன்னால உருக்காக்க வேண்டியிருக்கிறது நீ வந்து உறிஞ்சுக்கணும் நீ வந்து புரிஞ்சுக்கணும் உன்னால வந்து என்னோட உண்மைக்கு எதிராக ஒரு உண்மையை உன்னால கொண்டு வரவே முடியல நான் உண்மையை பேசுறேன் என்னுடைய மக்களுடைய பிரச்சனை பத்தி பேசுறேன் எனக்கான வேண்டுதலை பற்றி பேசுறேன் எங்களுக்கான விடுதலை பற்றி நாங்க பேசுறோம் அதனால எங்களுடைய விடுதலை என்ன எங்களுக்கு என்ன தேவை இருக்கிறது இந்த சமூகத்தில் எங்களுக்கான பாதிப்பு என்ன இருக்கு நீதி கட்சி காலத்தில் இருந்து இப்ப வரைக்கும் எங்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் என்ன எங்களுடைய பங்கு அதாவது பிரதிநிதித்துவத்தை நீங்க இது வரைக்கும் தராமரிக்கிறத பத்தி நான் கேள்வி கேட்கிறேன் என்னுடைய பிரதிநிதித்துவத்தை பிரதிநிதித்துவத்தை தரலன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டேன் என்ன சொல்றேன்னா உனக்கு பின்னாடி

நீ என்கிட்ட வரணும் நீ என்கிட்ட வரணும் நீ எங்ககிட்ட வரணும் நீ எங்ககிட்ட வந்து நிற்கணும் நீங்கள் எங்களுக்கு உதவி செய்யுங்கள் அப்படின்னு வருவேன் எனக்கு வந்து ரொம்ப ரொம்ப கேட்டகரைஸ் பண்ணுறேன் ஒரு கேள்வி கேட்டாலே வந்து உடனே வந்து இவர்கள் பின்னாடி இது இருக்கிறார்கள் உடனே வந்து கேட்டகரைஸ் பண்ணி யார் கூட்டு வரா எங்கள் இருந்து ஒரு அண்ணனை கூட்டு வந்து நிற்கிறேன் எத்தனை நீ அவருடைய குரல் தான் சமூகத்துக்கு தேவையான குரல் என் குரல் வந்து பிரிச்சிருமா ஏய் நோயுடைய ஒரு சமூகத்தை நோய் இருக்குதுன்னு சொல்றது இல்லை பிரச்சனைன்றது வந்து சரியானது இந்த சமூகம் நோயுடைய சமூகமா இருக்கு அந்த சமூகத்தை நோயுடைய சமூகத்தை சரி செய்யணும்னா முதல்ல சரியான மருத்துவர்கள் தேவை அந்த நோயை கண்டறிய வேண்டிய தேவை நமக்கு இருக்கு சோ நோய் இருக்குன்னு உடனே வந்து இவன் தான் நோயை பரப்புறான் சமூகத்தில் பிரிவினையை உண்டாக்குறான் சமூகம் சரியாவதற்காக வேலை செஞ்சிருக்கின்ற பல நூற்றாண்டுகளாக இப்ப கிடையாது ஐயன் திருவள்ளுவன் காலத்தில் இருந்து பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சும்மா கிடையாது ஆண்டாண்டு காலமாக ஃபைட் பண்ணிட்டே இருக்கிறோம் ஆனால் நீ என்ன பண்ற அண்ணன் நான் ஆம்ஸ்டாங் அண்ணன் செத்த உடனே அவர் ரவுடின்னு சொல்லி எழுதுற யார் எழுதுனது யார் ஆம்ஸ்டாங் அண்ணன் ரவுடின்னு சொல்லி வலைதளங்களில் எழுதின ஐயோக்கியர்கள் யார் முற்போக்குவாதிகள் அசல் முற்போக்குவாதிகள் ஃபர்ஸ்ட் என்ன பண்ணா பிஜேபி எழுதலாம் அவர் வந்து தப்பான ஒரு அப்படின்னு சொல்லுவோம் உடனே இன்னொரு இன்னொரு டீம் அறிஞ்சிச்சு டிஎம்கே ஐடி விங்கு ஃபுல்லா இறங்கி அண்ணனை வந்து தப்பு தப்பா தப்பு தப்பா எழுதுது உங்களுக்கு எல்லாம் வந்து கொஞ்சம் கூட யோசனையே கிடையாதா அதிகாரத்துக்கு எதிராக திரள் நீங்க நீங்கள் ரவுடிங்கன்னு சொல்லுவீங்களா அப்போ நாங்கள்லாம் ரவுடிங்க தான் சோ வழியே கிடையாது தெளிவா சொல்றேன் காவல்துறைக்கு எச்சரிக்கையே விடுறேன் காவல்துறைக்கு எச்சரிக்கை தான் இவ்வளவு மக்கள் இருக்கிறாங்க சும்மா அந்த படுகொலையை நீ வந்து ஈஸியா டீல் டீல் பண்ணிட்டு போலான்னு மட்டும் நினைச்சிடாதீங்க ஓகேவா அண்ணல் அம்பேத்கர் கற்றுக் கொடுத்த சட்ட வழிமுறைப்படி நடக்கிறார்கள் நாங்கள் பத்து லட்சம் தலித்துகளை ஒன்று போட்டி வன்முறைக்கு நோக்கி நகர்த்தல அண்ணல் அம்பேத்கர் பத்து லட்சம் தலித்துகளை திருட்டி வன்முறை நோக்கி நகர்த்தவளை பௌத்தம் என்கிற அற வழியை நோக்கி நகர்த்தியவர் தான் எங்கள் ஐயா பாபா சாஹேப் அம்பேத்கர் அந்த அம்பேத்கர் வழியை ஐயாவுடைய வழியில அண்ணனுடைய வழியில நாங்கள் போராடிட்டு இருக்கோம் எங்களுக்கு வந்து சரியான வட்ட சட்ட வழிமுறைகள் எங்ககிட்ட இருக்குது நாங்கள் போராடுவோம் உங்களை எந்த காலத்துலேயும் வந்து ஃப்ரீயாக விட்டுற மாட்டோம் அண்ணனுடைய படுகொலைக்கு பின்னால் இருக்கிற ஐயோக்கியர்கள் நீங்கள் கண்டுபிடிக்காத வரைக்கும் நாங்கள் உங்களை விட சும்மா விட மாட்டோம் உண்மையிலே சொல்கிறேன் ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து எங்களை திட்டன் பண்ணாதீங்க ஃபர்ஸ்ட் உடனே வந்து திட்டன் பண்ணிகிட்டே இருக்குது நீங்கள் எப்படி பண்ணக்கூடாது அப்படி பண்ணக்கூடாது அண்ணோட அண்ணன் டெத்தை வந்து படுத்துட்டு இருக்காரு அண்ணன் வந்து மாச்சர்கள் இருக்கிறாரு எவ்வளோ மோசமாக அனுகுனிங்க நீ எங்களை ஆனாலும் கூட அண்ணன் வழி வந்தவர்கள் எந்த வன்முறைக்கும் மக்களை வந்து கூட்டு போகாமல் பயங்கரமாக வந்து மக்களே வந்து வன்முறை நாடாமல் இன்றைக்கு இவ்வளோ மக்கள் கூடியிருக்கிறோம் ஆனால் யாருமே வன்முறை பக்கம் திரும்பாமல் இங்கே பாருங்கள் எவ்வளோ அமைதியாக கோரிக்கைகள் மூலமாக தேவைகள் மூலமாக எவ்வளோ வந்து அற வழியில் நாங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கிறோம் சும்மா எங்களை வந்து திருப்பி திருப்பி வந்து ரொம்ப மோசமாக வந்து நீங்கள் கேட்டகரைஸ் பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு தயவு செஞ்சு அதை எடுத்துக்கோங்க இது எச்சரிக்கை தான் ஸோ காவல்துறையை நாங்கள் நம்புகிறோம் காவல்துறையுடைய விசாரணை எப்படி போயிட்டு இருக்குன்னு நாங்க வெயிட் பண்றோம் காவல்துறை விசாரணையின் மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லாத பட்சத்தில் எங்களுடைய டிமாண்டுகள் மாறும் அந்த டிமாண்ட் டெபினட்டா நாங்க என்ன முன்வைக்கிறோமோ அதை நீங்கள் செய்து தர வேண்டிய கட்டாயத்தை நாங்கள் உருவாக்குவோம் பயங்கர பவர்ஃபுல்லான லீடர் அண்ணா மெட்ராஸே கட்டி ஆண்டாரு உண்மையிலேயே ரொம்ப உண்மையிலேயே பல மறைமுக சூழ்ச்சிகள் இருக்கு அண்ணல் அம்பேத்கர் ஆம்ஸ்டாங் அண்ணனுடைய பவரை புரிஞ்சுக்க அதாவது அந்த பவரில் அந்த பவரை வந்து அவங்க வந்து காலி பெரிய சூட்சி தான் நிகழ்ந்துருக்கு இதில் ஆம்ஸ்டாங் அண்ணனை மீறி மெட்ராஸ்ல ஒரு விஷயம் இப்போ சொன்னாங்கல்ல பயங்கரமான அண்ணல்லாம் சும்மா அப்படி சும்மா வரலைங்க அப்படி இருக்கிறாங்க செம்ம பவர்ஃபுல்லான பர்சனு யாரையும் ஒன்மொழி நோக்கி எல்லாம் நகரத்துல நான் எல்லாம் வந்து அவர்கிட்ட போய் தொடர்ந்து வந்து நான் ரொம்ப கோவத்தில் கூட போவேன் போறப்ப நான் வந்து சார் உங்கள் வேலை என்ன

கிட்டத்தட்ட நாற்பது சதவீதத்துக்கு மேல தலித்துகள் வசிக்கிற பகுதி இது நாங்கள் அரசியல் லட்சம் இருக்கலாம் நாங்கள் அரசியலற்று இருக்கலாம் அரசியல் உடையவர்களாக மாறும்போது விழிப்புணர்வு அடையும் போது நாங்கள் சொல்வதை நீங்கள் கேட்டு ஆக வேண்டிய நிலைமை உங்களுக்கு வரும் ஒரு எச்சரிக்கை நீங்க வந்து அண்ணன் இல்லைன்னு சொல்லணும் ஈஸியா டீல் பண்ற மாதிரி யோசிச்சிடாதீங்க டெஃபினட்டாக இதை ரியாக்ட் பண்ணுவோம் ரியாக்ட் பண்ணுவோம் இது ரியாக்ட் ஆகுன்றதை வந்து நான் இந்த இதுல வந்து உத்தரவாதமாக நான் வந்து நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா அண்ணன் சாதாரண வேலையை பண்ணலைங்க மற்ற தலைவர்கள் போல வந்து ஆம்ஸ்டாங்னா இல்லை செஞ்சு நல்லா புரிஞ்சுக்கோங்க பல பல பேர் உருவாக்கியிருக்காரு பல பேரை படிக்க வச்சுருக்க மீறி அண்ணனுடைய இறப்பில் எனக்கு சில சந்தேகங்கள் இருக்குது அதில் என்னென்னா அண்ணன் வந்து தீவிரமாக இந்து மதத்துக்கு எதிராக போராடியவர் நல்லா வந்து புரிஞ்சுக்கணும் பௌத்த மதமாற்றத்தை தன்னுடைய வாழ்க்கை நெறியாக உயர்த்தியவர் கட்டி எல்லாரையும் அப்போ நமக்கு ஒரு இயல்பாக ஒரு சந்தேகம் வருது இது இதுல வேற ஏதாவது சூழ்ச்சிகள் இருக்கா பல சூழ்ச்சிகள் இருக்கிறதா நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம் ஆனா மறைமுகமா இந்த அரசியலை இவர் தேர்ந்தெடுத்து செய்யறது மூலமா ஏன்னா அவர் சமீப காலங்களில் தன்னுடைய குழந்தையை பறந்ததுக்கப்புறம் தீவிர பௌத்தராக மாறினதுக்கப்புறம் வந்து நிறைய பேர் கூட சுற்றுறதே அவ அவர் அவாய்ட் பண்ணியிருக்காரு முழுக்க முழுக்க வந்து தன்னை பௌத்தராக வந்து அப்ளை பண்ணதுக்கப்புறம் வந்து அவர் வந்து நிறைய ஆட்களை கூட வைத்துக் கூட வந்து நிறைய யோசிச்சிருக்கார் ஸோ அந்த பௌத்த அறநெறி அவரை வந்து தனியாக மாத்திருக்கு அந்த பௌத்த அறநறி அவருக்கு பெரிய பவரை கொடுத்துருக்கு அவர் அதை நம்பியிருக்காரு ஆனால் அந்த நம்பிக்கை அவருடைய படுகொலை வரைக்கும் கொண்டு போய் நிறுத்திருக்கு ஆனால் அந்த சூழ்ச்சியை நம்ம சரியாக புரிஞ்சிக்க வேண்டிய தேவை இருக்குது இந்த கோணத்திலையும் வழக்கை காவல்துறை விசாரிக்க வேண்டும் என்பது எங்களுடைய கோரிக்கை நீங்கள் இந்த கோணத்திலும் படுகொலையை நீங்கள் விசாரிக்க வேண்டிய தேவை இந்த கூட்டம் வந்து அப்படியே கலைஞ்சு போயிடும் நினைச்சிடாதீங்க நாங்கள் திரும்பவும் சொல்றோம் நீங்கள் எங்களை என்னன்னாலும் பயமுறுத்தலாம் உங்கள் கட்சியில் நாங்கள் வந்து கட்சிக்காரர்களாக சேர்ந்து எம்எல்ஏவாக ஜெயிச்ச அடிமையில் கிடையாது நாங்கள் ஒரு மேயர் ஒரு உரமா இருக்கிறாங்க இங்க நீ டிஎம்கேல இருக்கிறதுனால மேயர் கிடையாதுமா ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையினால் நீங்கள் மேயராக்கப்பட்டிருக்கிறீர்கள் தயல் விழி செல்வராஜ் தயல் விழி செல்வராஜ் நீங்க வந்து ஏன் ஆதித்யாவிட நலத்துறை அமைச்சராக மாறினீங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க ஓகேவா ரிசர்வேஷன் ஓகே டாக்டர் பாபா சாஹப் அம்பேத்கர் வாங்கி கொடுத்த ரிசர்வேஷன் என்கிற சட்டத்தின் அடிப்படையில் நீங்க எல்லாம் மாறி இருக்கிறீங்க எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கிறீங்க எத்தனை எம்பிக்கள் இருக்கிறீங்க ஏன் ஆம்ஸ்டாங் அந்த சா உங்களால வந்து பார்க்கணும் அப்படி என்ன பயம் உங்களுக்கு ஆஹ் நீங்க எல்லாம் ஒண்ணு தரல முடியாதா நான் கேட்கிறேன் நான் எப்ப இந்த பயத்துல இருந்து விடுபட போறீங்க உங்களுடைய கட்சி உங்களை கட்டுப்படுத்துதா நீங்க தலித்துகளுக்கு ஆதரவா பேசக்கூடாதா தலித்துகளுக்கு ஆதரவா போராடக்கூடாதா அப்புறம் எதுக்கு நீங்க ரிசர்வேஷன்ல நின்று ஜெயிக்கணும் புரியல எனக்கு புரோசர் அம்பேத்கர் சொல்ற இது தனி தகுதி மூலமாக இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் அரசியல் ஒரு அடிமைகளை தான் உருவாக்க போகிறது அப்படின்னு சொன்னாரு சோ எத்தனை காலம் இன்னும் அடிமைகளா இருக்க போறீங்க தலித்து எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் எப்படி நீங்க மக்களுக்காக வந்து பேச போறீங்க எந்த பிரச்சனையில நீங்க மக்களுக்கு எதிராக ஆதரவா வந்து நின்னுங்க நீங்க வேங்க வயல் பிரச்சனைக்கு நீங்க வந்தீங்களா இல்லை எத்தனை ஆணவ படுகொலைகள் நடக்குது எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் தொடர்ந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது தலித் மக்கள் எவ்வளவு இந்த மூன்று ஆண்டுகள் மட்டும் இல்லாமல் கடந்த எத்தனை ஆண்டுகளாக ஏடிஎம்கே இருக்கிறப்ப இதே பிரச்சனை டிஎம்கே இருக்கிறப்ப இதே பிரச்சனை ஸோ என் நம்முடைய பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கிறோம் ஆனால் அந்த பிரச்சனைகளை இந்த மக்களுடைய பலனின்படி ரெசர்வேஷன் பலனின்படி வெற்றி பெற்ற எம்பி எம்எல்ஏக்கள் உங்களுக்கு ஒரு நாளாவது ஒரு செகண்டாவது நீங்கள் எந்த விதியின் அடிப்படையில் எந்த தத்துவத்தின் அடிப்படையில் எதன் எந்த வாய்ப்பின் அடிப்படையில் நீங்கள் எம்எல்ஏ ஆகினீங்க எம்பி ஆயிருக்கிறீங்கன்னு சொல்லி யோசிச்சிருந்திங்களா இந்த மக்களுக்காக நீங்கள் பேசியிருப்பீங்களா பேசியிருக்க மாட்டீங்களா ஏன் பேசலை நீங்கள் எப்போ பேச போகிறீங்க எப்போ பேச போகிறீங்க அப்ப பேசல நான் தயவு செஞ்சு நீங்க இந்த எம்எல்ஏ எம்பி பதவிகளை போயிடுங்க இது ரொம்ப நியாயமான கோரிக்கை ரொம்ப ஆதங்கமான கோரிக்கை நான் ஏன் வந்து இங்க பேசிட்டு இருக்கணும் அம்பேத்கர் பிள்ளைகள் நாங்கள் பயம் இல்லாமல் பேசுவோம் பயம் இல்லாமல் வாதாடுவோம் பயம் இல்லாமல் சேருவோம் பயம் இல்லாமல் இருப்போம் எங்களுக்கு ஒரு காலம் நாங்கள் வன்முறை நோக்கி நாங்கள் நகர மாட்டோம் ஆனால் சட்டத்தின் வழிபடி ஓட்டின் வழிபடி எங்களுடைய வலிமையை உங்களுக்கு உணர்த்துவோம் அப்படின்றது தான் எங்களுடைய எச்சரிக்கை ஸோ அதுதான் அதனால் வந்து திடீர்னு வந்து நம்ம எதாவது ஒன்று பேசினாலே வந்து உடனே ஒரு கதை ஒன்று கட்டி இப்படி ஒன்று பண்ணோம் அப்படி ஒன்று பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம அண்ணனுங்களே நமக்கு எதிராக நிறுத்துறது இதெல்லாம் ரொம்ப கடுமை ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது அப்படியெல்லாம் கிடையாது அண்ணன் திருமாவளுக்கு நான் சொல்லிக்கிறேன் தயாரி உங்களுக்கு எதிராக நம்ம ஒரு காலத்தில் இருக்க மாட்டோம்னா உங்களுக்கு எதிராக நாங்கள் இருக்கணும் எங்களுடைய குரல் நீங்கள் எங்களுடைய குரல் நீங்கள் ஒரு வேலை நாங்கள் விட்டு விட மாட்டோம் உங்க கூட நிற்போம் ஒவ்வொரு அண்ணனுக்கும் சொல்றேன் பகுஜன் சமாஜ் கத்தி அரியா பகுஜன் சமாஜ் கத்தி சேர்ந்த ஆம்ஸ்ட்ராங்கண்ண நான் ஒரு நீளம் பண்பாட்டு மையம்னு சொன்ன ஆரம்பிக்கிறச்சுக்கேன் அண்ணன் என்னை எனக்காவது கூப்பிட்டு என்ன நீ ஏன்ப்பா புதுசாக ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறேன்னு கேட்கவே இல்லை நிறைய பேர் போயிட்டு அண்ணன் கிட்ட போய்ட்டு என்னை கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அவர் தான் சொன்னா தெரியுமா எதுவுமே சொல்ல தம்பி இருக்கட்டும் தம்பி பண்ணிட்டோம் அப்படிதான் எல்லா இயக்கங்களும் நமக்கு நிறைய தலைமைகள் தேவைப்படுது நிறைய இடங்களில் வேலை செய்ய வேண்டியது இருக்குது அவ்வளவு வேலை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது சும்மா ஒரு ஒரு குரலாக வந்து ஒரு இடத்துல அப்படி நின்று நம்மளால் முடியாது பல பல வாய்ஸஸ் நம்ம பல டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ் இந்த வாய்ஸ் எல்லாமே எங்க போய் நிற்குதுன்னா அதிகாரத்துக்கு எதிராக போய் நிற்குது அதிகாரத்துக்கு எதிராக போறப்ப நம்ம எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கு ஆனால் ஒரு காலத்தும் ஒரு காலத்திலும் வந்து அண்ணன் கவலைப்படுற மாதிரி வந்து நாங்கள் அப்படி விட்டுற மாட்டோம் இன்னுமே சொல்றேன் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்பா நமக்குள்ள கட்சிகள் வேறுபட்டு இருக்கலாம் நமக்குள்ள வந்து கொள்கை வேறுபட்டு இருக்கலாம் ஆனால் நம்முடைய மக்கள் பிரச்சனையா இருக்கிறப்ப பாதிக்கப்படுறப்ப நம்ம எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கு ஸோ இங்கே இருக்கிற அரசியல் நம்மளை வந்து பிரித்தாளன் சூழ்ச்சியில் நிகழ்ந்துட்டு ஆல்ரெடி வந்து இங்கே பட்டியலான சமூகத்தில் இருக்கிற மூணு டாமினேட் காஸ்ட்டை வந்து தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க யார் பிரிச்சது ஏன் முன்னாடி வந்து எண்பதுகளில் தொண்ணூறுகளில் வந்து ஒன்றா ஆரம்பித்த கட்சிகள்ல எல்லாருமே இருந்தாங்க இன்னைக்கு ஏன் இல்லை ஏன் வந்து இந்த அமைப்புகளில் வந்து ஒற்றுமை இல்லை யார் பிரிச்சது யாரு எல்லாமே வந்து துண்டு துண்டாக மாற்றிட்டாங்க பிரிச்சுட்டாங்க நீ அவனுக்கு எதிராக இல்லை நீ அவனுக்கு எதிரான இல்லை உன்னுடைய உரிமைகளை அவன் பிரிச்சுக்கிறான் உன்னுடைய உரிமைகளை அவன் பிரிச்சுக்கிறான் இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் இருக்கிற மக்களை துண்டு துண்டா பிரித்து தனித்தனியாக பிரித்து தனித்தனி கொள்கைகளை அவங்க கிட்ட கொடுத்து நம்முடைய ஒற்றுமையை சதைச்சுட்டான் நம்ம ஒற்றுமையாக இருந்தால் முப்பது சதவீதம் இருபத்தஞ்சி சதவீதம் இருக்கும் மக்கள் நம்முடைய பிரதிநிதித்துவத்துடைய வலிமையை நம்மளால நம்ம வந்து எவ்வளோ பெரிய ஒரு பவர்ஃபுல்லான மக்களை நம்ம இருக்கிறோம் டிமாண்டட் கம்யூனிட்டியாக இருக்கிறோம் அந்த டிமாண்ட் கம்யூனிட்டியை உடைச்சு செதறி ஸ்கேட்டடாக மாறி நீ தனியார் நீ தனியார் நீ தெரியாது சொல்லி நம்முடைய ஒற்றுமைக்கு பெரிய ஒரு விலையை பேசி இன்னைக்கு வந்து தனித்தனி குழுக்களாக தனி தனி அமைப்புகளாக இருக்கிறப்போ அட்லீஸ்ட்டு பிரச்சனைகளின் அடிப்படையில் நம்ம எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்குது அந்த தேவையை இங்கே இருப்பவர்கள் உடைப்பதற்கு பல காரணங்கள் இருக்குது சும்மா எப்ப பார்த்தாலும் வந்து பிஜேபி எதிராக உதித்த ஒரு பாபா சாஹி அம்பேத்கர் எதிராக நாக்பூரிலேயே மிகப்பெரிய களம் கண்டவர் பாபா சாஹப் அம்பேத்கர் மன நல்லா புரிஞ்சுக்கோங்க பிஜேபி ஒரு காலம் எங்கள் பகுதியில் வராது வரவும் விடமாட்டோம் நாங்கள் திருப்பி அதுதான் சொல்றோம் பிஜேபிக்கு நேர் எதிரானவர்கள் பிஜேபிக்கு நேர் எதிரானவர்கள் சும்மா எங்களை வந்து இதுக்கு பின்னாடி அவன் இருக்கிறான் இவன் இருக்கிறான் இங்கே வந்து ஒற்றுமை கொள்கை பார்க்குறான் அப்படிலாம் கிடையாது எங்களோட டிமாண்ட் இது எங்களுடைய பிரதிநித்துவம் இல்லை இங்கே ஒரு குலைய ஒரு அண்ணன் கொலை செஞ்சு இருக்கிறார் மார்ச்சி வரல அவர் அவர் படுக்க வைக்கிற அவர் நல்லடக்கம் செய்கிறதுக்கு ஒரு இடத்த உள்ள அளவு தர முடிஞ்சுதா என்ன நீங்கள் சமூக நீதி மாடல் எனக்கு தெரியல உங்களுக்கு உங்களுக்கு தெரியாதா ஆம்ஷாங் அண்ணன் என்ன வேலை செஞ்சார் யார் அவருன்னு சொல்லிட்டு இவ்வளவு மக்கள் வந்து திரண்டு இருக்கிறாங்க இவ்வளவு மக்கள் அமைதியாக போராடுற போலீஸ்கார் சொல்றாரு எங்களுக்கு வருவாங்கன்னு தெரியாம நீ ஏன் இருக்கிற எனக்கு தெரியல எனக்கு அப்ப எங்களை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை எங்களை பற்றி நீங்க தெரிந்து கொள்ள மாட்டிருக்கீங்க நாங்கள் யாருனே உங்களுக்கு தெரியாது அப்புறம் நாங்க ஏதாவது ஒரு டிமாண்ட் வச்சா உங்களுக்கு நாங்கள் இதுதான் இதுதான் தருவோம் அதுதான் தருவோம்னு சொல்லிட்டு பல ஆணவ கொலைகள் நடந்துட்டு இருக்கு ஆணவு கொலை சட்டமே தேவையில்லைன்னு சொல்றீங்க எந்த இடத்துல இது வந்து உருவாகுதுன்னே எனக்கு தெரியல அவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு உடனே பேசணுன்னே நீங்க டிஎம்கேக்கு எதிராக மட்டும் தான் பேசுறாரு நாங்கள் இங்க இருக்கிற அரசியல் கட்சி எல்லாத்துக்கும் எதிராக பேசறோம் எங்க எல்லா கட்சிகளும் எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள் அதுதான் உண்மை இருந்து அந்த மாற்றுக்கு வந்து புது நீதி கட்சிக்கு வந்தோம் நீதி இருந்து அப்படியே வந்து என்ன பண்றோம் திராவிட முன்னேற்றம் வரப்ப அங்க வரும் அங்கிருந்து ஏடிஎம் கேக்கு போறோம் ஏடிஎம் கேந்து திரும்ப கேக்கு வரும் மாறி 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 எங்களுடைய ஓட்டு யாருக்கு கிட்ட இருக்கு எங்களோட ஓட்டு வங்கி யாரு இருக்கு யாருக்கு நாங்க போட்டு கட்சியும் நீங்க எங்களுக்கு என்ன செஞ்சீங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க அப்ப ஒரு தலைவரை இறந்த உடனே அந்த தலைவரை ஊருக்கு வெளியே புதைக்கிறதா உங்களுடைய திட்டமா இப்போ நாங்க டிமாண்ட் ஒண்ணு வைக்கிறோம் அந்த தலைவருக்கு மணிமண்டபம் சென்னையில் சென்னையில கட்டணும் உங்களால முடியுமா நீங்க சொல்லுங்க நான் நீங்க ஓகே தலித் மக்களுடைய இவ்வளவு மக்கள் திரண்டு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க ஆம்சங்கனுக்கு இங்கே சென்னையிலேயே ஒரு மணிமண்டபம் நாங்க கட்டணும்னு விரும்புறோம் கட்டுறமா வேணுமா வேணாமா வேணுமா வேணாமா சரி திமுக அரசிடம் முறையாக கோரிக்கை வைக்கிறோம் சமூக நீதியின் மேல் பட்டுள்ள திமுக அரசு அண்ணன் ஆம்ஸ்டாங்கர்களுடைய ஒட்டி அதற்கு பிறகு நடந்த சில விஷயங்களை நாங்கள் மறப்பதற்கும் தயாராக இருக்கிறோம் நீங்கள் முடிந்தால் இதை நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக மாற்றுதான் இருந்தால் அண்ணனுக்கு மணிமண்டபம் சென்னையில் நீங்கள் கட்ட தயாராக இருக்க வேண்டும் எங்களுடைய வேலைகள் ஸோ எங்களுக்கு டிமாண்ட் வைக்க நிறைய இருக்குது ஏன்னா எங்களுடைய பிரதிநித்துவம் இதுவரைக்கும் தனியாக சரியாக சரியாக கொடுக்கப்படவில்லை நாட் ஒன்லி டிஎம்கே ஏடிஎம்கே அந்த எந்த கட்சியாக இருந்தாலும் இன்னும் ஈவன் கம்யூனிஸ்ட் கூட நான் வந்து சொல்கிறேன் எல்லாருக்கிட்டையும் நான் சொல்கிறேன் எங்களுடைய பிரதிநித்துவம் உங்களுடைய கட்சியில் சரியாக இல்லை எங்களுடைய மக்களுடைய தொகைக்கு ஏற்ப நீங்கள் பிரதிநிதி அளிக்கவில்லை எங்களுடைய அடிப்படை உரிமையான ரிசர்வேஷன் போட்ட ரிசர்வேஷன் மூலமாக எங்களுக்கு நீங்கள் ஒதுக்கிய எம்எல்ஏ சீட்டுகள் எம்ஏ எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் ஒரு நாளும் தலித் மக்களுடைய பிரச்சனை பற்றி பேசவே இல்லை பேசவே இல்லை அதனால் அவர்களை முதல்ல வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி டிஸ்குவாலிஃபை பண்ணி அவங்களை எல்லாருமே வந்து நீங்கள் வந்து எம்எல்ஏ எம்பியிலேருந்து நீக்குங்க அப்படின்றத வந்து நாங்கள் இங்கே கோரிக்கையாக வைக்கிறோம் இன்னொன்று முக்கியமாக ஏன்னா

நிறைய கோபம் இருக்கு ஓகேவா அந்த கோபம் என்பது எங்களுடைய ஆதங்கம் இத்தனை நாட்களாக நாங்கள் வேண்டி விரும்பி எதிர்பார்த்து கொண்டிருந்தது இந்த மாற்றம் நிகழவே இல்லை இந்த மாற்றம் எப்போது நிகழும் நிகழும்னு சொல்லிட்டு பல தலைமுறைகளாக காத்து கொண்டு இருக்கிறோம் ஆனால் த தலைமுறை தலைமுறை கடந்த பின்பும் வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து எங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை வன்கொடுமைகளை பற்றி நீங்கள் வந்து துளியும் ஆராயாமல் அது அந்த பிரச்சனையும் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காமல் நீங்கள் வந்து மற்ற சாதி பிரச்சனைகளும் தலி சாதி பிரச்சனைகளும் ஒரே மாதிரி அணுகிறது தான் இதோட பிரச்சனை அது முதல்ல வந்து செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க மற்ற சாதி பிரச்சனை வேறு தலித் பிரச்சனைகள் வேறு அதுவும் எதுவும் கிடையாது இப்போ வந்து உயர் சாதி வர்க்கம் அப்படின்னு சொல்கிற ஓபிசி இல்லை எம்பிசி இல்லை இந்த அந்த பிசி சாதியில் இருக்கிற சாதி ஒடுக்குமுறையும் எஸ்சி ஒடுக்குமுறையும் வேறு நீங்கள் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு எல்லாமே ஒரே சாதி அமைப்பு அப்படின்னு எல்லாரும் எல்லா சாதியும் வந்து ஒரே மாதிரியான பிரச்சனை தான் ஹேண்டில் பண்ணுதுன்னு நினைக்காதீங்க அப்படி நினைக்கிறதெல்லாம் இங்கே பிரச்சனையே அப்போ நீங்கள் அறியாமையில் இருக்கிறீர்கள் உங்கள் அறிவியல் அறியாமையை சரி செய்வதற்கான வேலையை நீளம் பண்பாட்டு மையம் இங்கே இருக்கிற தோழர்களும் நாங்கள் செய்வோம் செய்வோம் அப்படின்னு நான் வந்து இந்த நேரத்தில் வந்து உறுதி கூறுகிறோம் அங்கே வந்து உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு எழுச்சியாக நான் இது வந்து பார்க்குறேன் ஆம்சங் அண்ணனுக்கு பிறகு இங்கே சென்னையை சென்னையை நோக்கி இருக்கிற நிறைய மக்களுக்கு வந்து ஒரு சின்ன மனத்தடங்கள் இருந்தது இதற்கு பின்னாடி இதுக்கப்புறம் வந்து யார் அதை வந்து இது ஹேண்டில் பண்ண போகிறாங்க மக்கள் கூடுவாங்களா கூட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கிறப்போ ஆம்சாங் அண்ணனுக்காக அவருடைய படுகொலைக்கு நீதி வேண்டி இவ்வளோ மக்கள் நம்ம வந்து கூடியிருக்கிறோம்ல இதுவே மிகப்பெரிய அறைகோலாக நான் வந்து பார்க்குறேன் மிகப்பெரிய வெற்றியாக இதை பார்க்குறேன் தன்னார்வத்தோடு தன்னார்வத்தோடு கலந்து கொண்ட ஒவ்வொரு ஒவ்வொரு சகோதர நெஞ்சங்களுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியையும் ஜெய்வியும் கலந்த வணக்கத்தையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன் ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது இது ஒரு எழுச்சி இந்த எழுச்சியை சரியாக புரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் உடனே இது வந்து ஒரு கேட்டகரைஸ் வச்சு ஒரு ஜாதி ஒரு மனநிலையை நீங்கள் பார்ப்பீங்கன்னா உங்களுடைய உங்களுடைய மிக மோசமான பிற்பக்கத்தன்முடையவர்கள் வேறு யாரும் இருக்க மாட்டார்கள் ஸோ எங்களுடைய டிமாண்ட் வந்து நீளம் பண்பாட்டு மையம் இதில் வந்து நாங்கள் வச்சுருக்கிறோம் இந்த டிமாண்டை வந்து நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம் நீங்கள் எல்லாருமே இதை வந்து வாங்கிக்கலாம் இது வந்து வலைதளங்களில் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறோம் அண்டு இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து நல் நல் உள்ளங்களுக்கு வந்து எங்களுடைய மிகப்பெரிய நன்றியை வந்து காணிக்கையாக்குறோம் அதோடு தயவு செஞ்சு இங்கே நம்ம எப்படியே பிரிஞ்சு போயிடுவோம்னா நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டே இருக்குது நிறைய அதை யாரை ஹேண்டில் பண்ணுறது யார் செயல்படுத்துறதுன்ற நிறைய கவலைகள் இருக்குது நிச்சயமாக நீளம் பண்பாட்டு மையம் மக்களுக்கான தலித் மக்களுக்கான பிரச்சனையை வெரி ஸ்ட்ராங்காக எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் செய்யும் அப்படின்னு நினைக்கிறேன் இதுக்கு பின்னாடி இதுக்கு பின்னாடி எந்த விதமான வேலையும் இல்லை இது முழுக்க முழுக்க அம்பேத்கர் பாதையில் டாக்டர் டாக்டர் பாபா சாஹப் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட ஒரு மாணவனாக மா எல்லாருமே நாங்கள் இங்கே இருக்கிறோம் இந்த சமூகத்துக்காக பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து போராடுவதற்கும் களம் காடுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கோம் நாம் தயாராக இருக்கிறோம் நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய தேவை இருக்குது ஏன்னால் நம்முடைய பவரை காட்ட வேண்டியது இருக்குது டிமாண்ட் டிமாண்டை உருவாக்குகிற ஒரு கம்யூனிட்டியாக நம்ம மாற வேண்டிய தேவை இருக்கு நம்ம மாறுவோம் மாறுறது தான் அண்ணன் ஆப்ஷன் அவர்களுக்கு நம்ம வந்து செய்கிற மிகப்பெரிய காணிக்கையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன் நிச்சயமாக காவல்துறையும் திமுக அரசும் இருக்கிற நிர்வாகமும் இந்த வாய்ஸை வந்து கரெக்டாக வந்து கரெக்டாக எடுத்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன் இதை வந்து ஒரு விமர்சனமாக சரியாக புரிஞ்சுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன் இதை எதிர்மறையில் வைக்க வேண்டிய விருப்பம் எங்களுக்கு கிடையாது எங்களுக்கு வந்து எங்களுடைய சரியான நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்றது தான் எங்களுடைய டிமாண்டு அந்த டிமாண்டை நாங்கள் உங்களிடம் வைத்திருக்கிறோம் நீங்கள் சரியாக இதை கண்டு கொள்வீர்கள் என்று நம்புகிறோம் அந்த வகையிலே நாங்கள் இங்கிருந்து விடைபெறுகிறோம் ஜெய் பீம் மகிழ்ச்சி ஜெய்